Bro V I P card bro, உங்களை ரொம்ப நாளாக பார்க்கணும் பார்க்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன் ப்ரோ. எனக்கு இப்போ தான் ப்ரோ வாய்ப்பே கிடந்துச்சு ப்ரோ. எல்லாத்துக்கும் கிஃப்ட் பண்ணி விட்றீங்க ப்ரோ. நான் உங்கள் பிக் ஃபேனு ப்ரோ. எனக்கும் அப்படியே கிஃப்ட் பண்ணி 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 விடுங்க ப்ரோ, ப்ளீஸ் ப்ரோ.
சரிப்பா சரிப்பா, என்ன கிஃப்ட்பா வேணும் உனக்கு?
ப்ரோ எனக்கு ஒரே ஒரு எமௌண்ட் மட்டும் ப்ரோ, ப்ளீஸ் ப்ரோ.
சொல்லுப்பா, ப்ளீஸ்லாம் எதுக்குப்பா, என்ன எமௌண்ட்டுப்பா வேணும் உனக்கு சொல்லுப்பா.
ப்ரோ அந்த பின்னாடி தட்டி கூப்பிடுவாங்களே ப்ரோ, அந்த எமௌண்ட்டு மட்டும் எனக்கு அனுப்பிவிடு ப்ரோ, போதும் ப்ரோ, ப்ளீஸ் ப்ரோ, அது ஒன்று மட்டும்.
சரிப்பா சரிப்பா, இதுக்கு எதுக்குப்பா ப்ளீஸ் எல்லாம்? சேனலாக subscribe பண்ணியிருக்கேன் நீ?
subscribe பண்ணியிருக்கியா ப்ரோ? உங்கள் பிக் ஃபேனு ப்ரோ. நான் உங்கள் வீடியோ எல்லாமே பார்ப்பேன் ப்ரோ. உங்கள் கண்டென்ட்லாம் சூப்பராக இருக்கும் ப்ரோ. எல்லா வீடியோ நான் பார்ப்பேன் ப்ரோ.
சரிப்பா, தேங்க்ஸ்ப்பா. கிஃப்ட் பாருப்பா, அனுப்பிட்டேன்.
ப்ரோ வந்துருச்சு ப்ரோ, thanks bro. நீலாம் அனுப்பிவிடுன்னு நினச்சி கூட பார்க்கல bro. Thanks bro, thanks bro, big fan bro. ரொம்ப நன்றி ப்ரோ. யாரும் எனக்கு இந்த மாதிரிலாம் அனுப்பி விட்டதில்லை ப்ரோ. எனக்கு ரொம்ப நன்றி ப்ரோ, thanks bro.
சரிப்பா சரிப்பா, அதில் எதுக்குப்பா thanks நான் விடுப்பா.
ப்ரோ இப்போ அனுப்பிவிட்டது மட்டும் என் யூடியூப் சேனலில் போடு ப்ரோ. எல்லோரும் என்னையும் பார்க்கட்டும் ப்ரோ. யூடியூப் சேனலில் போடு ப்ரோ.
கண்டிப்பாப்பா போடுறேன்ப்பா, கண்டிப்பாக போடுறப்பா.
ஓகே ப்ரோ, thanks bro, ரொம்ப நன்றி ப்ரோ கிஃப்ட் அனுப்பிவிட்டதுக்கு. ஒரு நாள் மேட்ச் ப்ளே பண்ணலாம் ப்ரோ. நான் வேறு டியூஷன் போகணும் ப்ரோ, டைம் ஆச்சு ப்ரோ. நான் போயிட்டு வரேன் ப்ரோ. ரொம்ப thanks bro. ஒரு நாள் சந்திப்போம் ப்ரோ.
சரிப்பா சரிப்பா, நல்லா படிப்பா, போப்பா, நல்லா படி, படிப்பு தான் முக்கியம், நல்லா படிப்பா. சரி கைஸ், வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தம்பி வேற நம்ம subscribe ப்ரோ அப்படி இப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. எனக்கு ஒரே மாதிரியா போச்சு. கைஸ், நம்ம ஒரு ஹெல்ப் பண்ணுவோம். நீங்கள் subscribe பண்ணுங்க, subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க கைஸ். முடிஞ்ச அளவு நான் உங்களுக்கு ரிக்வஸ்ட் கொடுக்க பார்க்குறேன். என் யூஐடி ஒரு நாள் போடுறேன், எல்லாரும் ரிக்வஸ்ட். இதோட வீடியோ முடிச்சுக்கலாம் கைஸ், ரொம்ப லாங்காக போயிடுச்சு. subscribe பண்ணாங்க, subscribe பண்ணிக்கோங்க. இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். உங்க கிட்ட இருந்து விட படுகிறேன். P A P gaming super play.